ஐந்து கரத்தினை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. முதல் கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த புத்தாண்டு பலன் 1/1/2024 புத்தாண்டு பலன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போறோம். ஆங்கில வருட பிறப்பு. இந்த ஆங்கில வருட பிறப்பை வந்து இந்த 12 ராசிக்குமே இந்த புது வருஷமானது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படிப்பட்ட பலனை கொடுக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த கிரகங்கள் இந்த வருடம் பிறக்கையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவாக பார்ப்போம். லக்கணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனுசு லக்கணம், ராசி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கும் சிம்ம ராசி. இந்த தனுசு லக்கணம், லக்கணத்திலேயே சூரியன் செவ்வாய் இருக்கு. கும்பராசியில வந்து சனி பகவான் இருக்காரு. மீனத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராகு பகவான் இருக்காரு. மேசத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் இருக்காரு. ஆறுல, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவப்படி ஆறாம் இடமான கன்னிராசியில வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேது பகவான் இருக்காரு. விருச்சகத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதன் சுக்கிரன் ரெண்டு பேருமே இருக்காங்க. இதுல தனுசுல வந்து செவ்வாய் அஸ்தமனத்துல இருக்காரு. புதனும் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரத்துல இருக்காரு. இது ரெண்டு கிரகம் தான் அஸ்தமனம் வக்ரம் இருக்கு. மற்ற கிரகங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருடத்துல நல்லா இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வார பலன், மாத பலன், ஒவ்வொரு கிரகத்தினுடைய பெயர்ச்சி எல்லாமே நம்ம பார்த்தோம். இதுல இந்த மாத பலன் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாத கோள்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மாசம் மாசம் மாறிக்கிட்டு இருக்குமா இல்லையா, அதுகளை வச்சு நம்ம இது பண்ணோம். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருட பலன், இந்த வருட புது வருடம் பிறக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகமான சனி பகவான், ராகு கேது, குரு பகவான் இவங்களை முக்கியமா வச்சு இந்த வருடத்தினுடைய பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா விரிவா பார்க்க போறோம் ஒவ்வொரு ராசிக்கும். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, இந்த கன்னி ராசி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய நிலைப்பாடு எப்பவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆசை குணங்கள் இருக்கும்.
அவரவருடைய நிலைக்கு தகுந்த மாதிரி தொழில் பண்ணக்கூடியவராக இருந்தால் தொழில் ஆசைகள் அதிகரிக்கும். ஒரு தொழில் பண்ணக்கூடியவராக இருந்தால் ரெண்டு தொழில் பண்ணணும், சம்பாதிக்கணும், ஒரு நல்ல நிலையை அடையணும், நம்மளுடைய குறிக்கோள் என்ன அப்படிங்கிறத நிலையை அறிஞ்சு அதன் மூலியமா வெற்றியை காணக்கூடியவர்கள் இந்த கன்னிராசி என்பவர்கள். பேச்சு வார்த்தைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய பேச்சு வார்த்தைகள் ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஏன்னா அவங்களுடைய ராசிநாதன் புதன். உங்களுடைய ராசிக்கும் 10ஆம் வீட்டு அதிபதியும் புதன் பகவான். அப்போ அவர் வந்து உங்களுக்கு 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்துல இருக்கார். இந்த 2024 1/1/2024 உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வருடமா அமைய வாய்ப்பு உண்டு. முதல்ல இந்த புது வருடத்திற்கான வருட பிறப்ப உங்களுக்கு ஒரு நல்ல விதமா அமைய காத்திருக்கு. ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லிடுவோம். முதல்ல இந்த கன்னிராசியை பொறுத்தளவுக்கு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த கன்னிராசி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த புதன் பகவான் உங்களுக்கு 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்துல உங்களுக்கு 2க்கும் 9க்கும் உள்ள அதிபதி குரு பகவான், சுக்கிர பகவான் அவரோட சேர்ந்து இருக்கார். ஆனா புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்துல இந்த வருடம் பிறக்கையில வக்ரத்துல இருக்கார். அவருடைய வக்ர நாள் கொஞ்ச நாள் தான், அதை ஒரு பெரிய விஷயமா எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் வக்ரம் வக்ரம் தானே, ஒரு மந்தமான சூழ்நிலை கொஞ்ச நாளைக்கு இருக்கும், அவ்வளவுதான். அப்புறம் ஒரு அடிச்சு அவர் வாட்டில் போயிட்டே இருப்பார். உங்களுக்கு இது வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2ஆம் இடமான வாக்கு ஸ்தானத்துல கேது பகவான் இருந்தார். இந்த 2023 வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 2ஆம் இடம் பாதிப்பாவே இருந்துச்சு உங்களுக்கு. இன்னைக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கேது பகவான் உங்களுடைய ராசிக்கே வந்துட்டாரு. உங்களுக்கு 7ஆம் இடமான மீன ராசிக்கு ராகு பகவான் வந்துட்டார். அப்போ உங்களுக்கு வந்து ஒரு சில மைனஸ் பாயிண்டுகள்னு கூட அதை சொல்லலாம். அது அவரவருடைய கர்ம வினையை பொறுத்து, அவரவருடைய ராசி அமைப்பை பொறுத்து. அப்போ உங்களுக்கு 7ஆம் வீட்டு அதிபதி 8ல போய் குரு பகவான் இருந்து உங்களுடைய 12ஆம் இடமான அயனம் சயனம் போகம்னு சொல்லக்கூடிய ஒரு சிம்ம ராசியை 5ஆம் பார்வையா பார்க்கிறார். உங்களுடைய 2ஆம் இடமான துலாம் ராசிய தனம், வாக்கு, குடும்பம், வருமானம் இதெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு இடத்தை குரு பகவான் 7ஆம் பார்வையா பார்க்கிறார்.
உங்களுடைய 4ஆம் இடமான வீடு, மனை, வண்டி, வாகனம், தாய் இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடிய ஒரு இடத்த குரு பகவான் பாக்கியஸ்தானமான 9ஆம் பார்வையா பார்க்கிறார். அப்போ உங்களுடைய 2ஆம் இடமான வாக்குஸ்தானத்தை அவர் பார்க்கையில, குரு பகவான் வந்து உங்களுடைய வாக்குஸ்தானத்தை பார்க்கையில குரு பார்த்தால் கோடி நன்மை நம்ம சொல்றோம் அப்படின்னா அது கண்டிப்பா நடக்கும். இந்த 2023 வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க படாத பாடு. ஒரு சிலருக்கு வந்து நல்ல விஷயமா அமைஞ்சிருக்க வாய்ப்பு உண்டு. ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கைக்கு எட்டுனது வாய்க்கு எட்டல அப்படின்னு சொல்லி சொல்றோம்ல, அந்த மாதிரி அவங்களுக்கு கிடைச்ச விஷயமும் கைக்கு கிடைச்சது வாய்க்கு கிடைக்கல அப்படின்னா அது எவ்வளவு பெரிய துரதிர்ஷ்டம். அப்படி காலகட்டங்கள்லாம் மாறி இந்த 2024 வந்து பாத்தீங்க அப்படின்னா நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் எல்லாமே மாறி இன்னைக்கு நல்லதா இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்படி இருக்கும் பொழுது இந்த குரு பகவான் உங்களுக்கு 4க்கும் 7க்கும் உள்ள அதிபதி தான் 8ல இருந்து நடத்துறாரு. அதாவது 1/1/2024 மார்கழி மாசம் 16ஆம் தேதி திங்கட்கிழமை வருட பிறக்குது. இந்த வருடப்பிறப்பானது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றமா அமைய வாய்ப்பு உண்டுன்னு தான் சொல்லணும். அதாவது நான் சொல்றேன் அப்படின்னா இந்த 12 ராசிக்குமே நான் சொல்லக்கூடிய ஒரு பலனாகப்பட்டது பொது பலன். உங்களுடைய ஜாதகத்துல வந்து உங்களுடைய ஜாதகத்தை பாருங்க. உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து அதுல ஏதாவது குறைகள் இருக்கா, நிறைகள் இருக்கா, உங்களுடைய விதியினுடைய அமைப்பு என்ன, முன் ஜென்ம கர்ம வினை என்ன, இதெல்லாம் பார்த்து அதன் மூலியமா நீங்க ஒரு சில விஷயங்களை வழி நடத்தும் போது கண்டிப்பாக எதை நடத்தணும் நடத்தக்கூடாதுங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிடும். அப்போ அதை கரெக்டாக கடைபிடிக்கும் போது உங்களுடைய வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாக நல்லதா மாறும் இல்லையா? அவரவருடைய வயதுக்கு தகுந்தாற்போல் நிலைக்கு தகுந்தாற்போல் கண்டிப்பாக மாற்றங்கள் உண்டாகும். சிறு குழந்தை படிக்குது, படிப்புல ஒரு கவனம் செலுத்த முடியாது. அந்த கவனம் செலுத்துற காலகட்டங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா மந்தமான சூழ்நிலையாவே இருக்கு. என்னால் கரெக்டாக கவனத்தை அதில் வைக்க முடியல, பாடம் படிக்க முடியல அப்படி சொல்ற ஒரு குழந்தைகளா இருந்தா இனிமேல் உங்களுடைய 2ஆம் இடம் தனம், வாக்கு, குடும்பம், வருமானம், படிப்பு சம்பந்தமா உள்ள ஒரு இடம், அடிப்படை கல்வி அப்படிங்கிறதே வந்து பாத்தீங்க அப்படின்னா 2ஆம் இடம் தான். அப்போ ஒரு ஜாதகத்துல 2ஆம் இடம் வலுக்குது, நல்லா இருக்கு அப்படின்னா அதை விட ஒரு பெரிய விஷயம் வேற எதுவுமே இல்லை. தனம்னா பணம், வாக்கு அப்படின்னா பேசக்கூடிய ஒரு வார்த்தைகள் பேச்சு மூலியமா, குடும்பம், வருமானம், படிப்பு, இதெல்லாம் ஒரு 2ஆம் இடத்துல இருக்கு அப்படின்னா அதை வச்சே ஒரு 100க்கு 90% பொழப்பு ஓட்டிடலாம். அப்போ அந்த மாதிரி ஒரு நேர காலகட்டம் தான் உங்களுக்கு. பெரிய லெவலில் படிக்கக்கூடிய குழந்தைகளாக இருந்தால் அரியரு அந்த மாதிரிலாம் விழுகும். அதெல்லாம் தாண்டி அதெல்லாம் கிளியர் பண்ணி நல்ல ஒரு நிலைமைக்கு வருவாங்க.
வாக்குஸ்தானம் அப்படிங்கிறதுனால வந்து புதன் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேடை பேச்சு, மேடையில பேசக்கூடிய அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், மேடை பேச்சு பட்டிமன்ற பேச்சாளர்களாக இருக்கட்டும், இல்லை பேச்சு மூலியமா பேசி சம்பாதிக்கக்கூடிய ஒரு புரோக்கர்கள் அந்த மாதிரியெல்லாம் இருக்கட்டும். புரோக்கர்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நில சம்பந்தமா, ரியல் எஸ்டேட்டு இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடியவங்களையும் அப்படித்தான் நம்ம சொல்கிறோம். அதனால அதை ஒரு எதையும் தவறாக நினைச்சிடக்கூடாது நீங்கள். அப்போ அந்த மாதிரி ஒரு உள்ளவங்க எல்லாத்துக்குமே வாய் மூலியமா பேச்சு சம்பாதிக்கக்கூடிய எல்லாருக்குமே பேசித்தான் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு பேச்சு வார்த்தைகள், தாலுகா ஆபீஸு, சொத்து சம்பந்தமா, அது இல்லாமல் டாக்குமெண்ட் சம்பந்தமா, இந்த மாதிரிலாம் உள்ள இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள் எல்லாமே ஒரு நல்லதாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். அப்போ இந்த குருவினுடைய பார்வை இரண்டாம் இடத்தை படும் பொழுது குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்றது அதுக்காகத்தான். ராகுடைய புடியில இருந்தார் குரு பகவான் பல நாளுமே. அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அடுத்து வந்து கொஞ்ச நாள்ல வக்ரத்துல இருந்தாரு. வக்ரமும் நிலை மாறி இந்த 2023 தான் நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் எல்லாமே மாறுச்சு. இந்த மாற்றங்கள் ஏற்பட்டு இன்னைக்கு நல்ல நிலைமையில இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னா 2024 ஒரு விடிவு காலம். அப்போ உங்களுக்கு இந்த வாக்குஸ்தானமான இரண்டாம் இடத்துல வந்து குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள இருந்த சிறு சிறு சண்டைகள், கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி இன்னைக்கு ஒரு நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமா அமையும். சரி, அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குரு பகவான் உங்களுடைய நான்காம் இடத்தை பார்க்கிறார். நான்காம் இடத்தை ஒன்பதாம் பார்வையாக பார்வையிடுகிறார். நான்காம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா வீடு, மனை, வண்டி, வாகனம், தாயினுடைய உடல், இதெல்லாமே நான்காம் இடம் தான். குருவினுடைய பார்வை ஒன்பதாம் பார்வைங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு பார்வை. இந்த 2023 குரு பெயர்ச்சியாகிறதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா திடீர் திடீர்னு ஒரு வண்டி வாகனங்கள் வச்சிருக்கீங்க அப்படின்னா திடீர் திடீர்னு வேலை வந்திருக்கும், திடீர்னு ஒரு நல்ல பெரிய செலவுகள் இழுத்து விட்டுரும். அதெல்லாமே இன்னைக்கு மாறி நல்ல நிலையில ஒரு வண்டி வாகனங்கள் வேலை பார்க்கறதா இருக்கட்டும், புது வண்டி எடுக்கிறதா இருக்கட்டும், புதுசா வீடு கட்டுறதா இருக்கட்டும், பழைய வீட்டை வேலை பார்க்கறதா இருக்கட்டும், அப்பா வழி சொத்துக்கள், அப்பா மூலியமா கிடைக்கக்கூடிய பணங்கள், அது இல்லாம உழைப்பில்லாத வருமானம், ஒரு லாட்டரி சீட்டு இருக்கலாம், இல்லை மற்ற மற்ற விஷயங்கள், ஒரு புதையல் அப்படி கிடைக்கக்கூட ஒரு வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரியெல்லாம் உங்களுடைய நான்காம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதினால் உழைப்பில்லாத வருமானம் ஏதோ ஒன்று ஒரு சிலருக்கு கிடைச்சே தீரும். அவரவருடைய கர்ம வினை கண்டிப்பா எப்படி இருக்குங்கிறத பார்த்து அந்த மாதிரி கர்ம வினை நல்ல நிலையில இருக்கு அப்படின்னா, முன் ஜென்மத்துல அவங்க நல்லது செஞ்சிருக்காங்க அப்படின்னா அந்த நல்லதுக்கான பிரதிபலிப்பு இந்த ஜென்மத்துல கிடைச்சே தீரும். அப்ப அதைத்தான் நம்ம உழைப்பில்லாத வருமானம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். சரி, அடுத்து வந்து குரு பகவான் 12ஆம் இடமான அயனம் சயனம் போகம்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்தை குரு பகவான் பார்க்கிறாரு.
இந்த குரு பகவான் அயனம் சயனம் போகம்னு சொல்லக்கூடிய இடத்தை பார்த்தாலும் வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு நபர்கள் யாரா இருந்தாலுமே அவங்களுக்கு தடை தாமதங்கள் நீங்கி நல்ல ஒரு காலகட்டமாக அமைய வாய்ப்பு உண்டு. காதல் திருமணங்கள் பிரிஞ்சிருந்தவங்கெல்லாம் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கைகூடும். கணவன் மனைவி ஒற்றுமை குறைபாடு, பிரிவினைகள், ஒரு சிலர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைவர்ஸ் கேஸு அப்ளை பண்ணிடுவாங்க. அப்ளை பண்ணி அவங்களுக்கு ஒரு நல்ல நேரம் வருது அப்படின்னா அந்த கேஸெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு திருப்பி அவங்க வந்து ஒன்று சேர்ந்துருவாங்க. அப்படி ஒரு காலகட்டமெல்லாம் உண்டு, அதெல்லாம் அமைஞ்சிருக்கு. நம்ம ஜாதகம் பார்த்த ஒரு விஷயங்கள்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படி ஒரு காலகட்டங்கள்லாம் நிறையா பேர்த்துக்கு நம்ம பார்த்துருக்கோம். அப்போ உங்களுக்கு அந்த அமைப்புல இருக்கு அப்படின்னா அது வீண் போகாது எந்த காரணத்தை கொண்டும். அப்போ உங்களுக்கு இந்த கன்னி ராசியை பொறுத்தவரை 2ஆம் இடம் நல்லா இருக்கு, வலுப்பெற்றிருக்கு. 4ஆம் இடம் நல்லா இருக்கு. உங்களுடைய 12ஆம் இடம் அயனம் சயனம் போகம்னு சொல்லக்கூடிய இடங்கள் எல்லாமே வந்து நல்லாவே இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை குறைபாடுகள்லாம் நீங்கி நல்ல நிலைக்கு வருவதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ளூரில் தொழில் பண்ணக்கூடிய ஒரு நபராக இருந்தால் வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரிலாம் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும். வெளிநாட்டு பணங்கள் ஏதாவது வர வேண்டிய பணங்கள் இருக்குது, வெளிநாடு வாங்கிட்டு போனாங்க கொடுக்கல, அது எப்போ வரும் அப்படின்னு ஒரு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் எல்லாமே அந்த மாதிரி ஒரு வகையில் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். சரி, இந்த 2024 24 வருடங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றமாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து இந்த 3 நட்சத்திரங்கள் உங்களுடைய ராசியில், அதாவது உத்திரம், அஸ்தம், சித்திரை, இந்த 3 நட்சத்திரங்கள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா உத்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 பாதங்கள் இந்த கன்னி ராசியில். உத்திரம் நட்சத்திரங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரியனுடைய உங்களுக்கு 12ஆம் வீட்டு அதிபதி, அவர் வந்து உங்களுக்கு 4ஆம் இடமான அயனம் சயனம் போகம்னு சொல்ல கூடிய இடத்துல இருக்காரு. அந்த 4ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு வீடு, மனை, வண்டி, வாகனம்னு குறிக்கக்கூடிய ஒரு இடம். அதில் வந்து எந்த விதமான குறைபாடுகள் இருக்க வாய்ப்பு இல்லை, நல்லாயிருக்கும். உத்திர நட்சத்திரம் அப்படிங்கிறது சூரியனுடைய நட்சத்திரமாக இருந்தாலும் இந்த சூரியனுடைய கதிர்வீச்சுக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல நிலையில இருக்கு. அதாவது அவங்களுடைய செயல்பாடு முழுமையாக இருக்கும், எந்த விதமான குறைபாடும் இருக்காது. அப்படி இருக்கு அப்படின்னா இந்த வாழ்க்கையிலையும் எந்த விதமான குறைபாடுகளும் வராது. அப்போ இந்த 2024 நல்ல மாற்றத்தை தருவதற்கான வாய்ப்பு உண்டு இந்த உத்திரம் நட்சத்திரத்துக்கும்.
அடுத்து வந்து ஹஸ்த நட்சத்திரம். ஹஸ்த நட்சத்திரக்காரர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு நிலையை கொண்டவர்கள். எந்த ஒரு காரியமுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்கூட்டியே யோசனையோட தான் இறங்குவாங்க. இந்த வழியில போனால் இந்த நல்லதை சந்திக்கலாமா கெட்டதை சந்திக்கலாமா அப்படிங்கிற ஒரு முன் யோசனை செய்யக்கூடிய ஒரு நபர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹஸ்த நட்சத்திரக்காரர்கள். ஹஸ்த நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திர பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லாபஸ்தானமான 11ஆம் வீட்டு அதிபதி. அந்த 11ஆம் வீட்டு அதிபதி இந்த வருடம் பிறக்கையில அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசியில 12ல இருக்காரு. அவர் 2.5 நாள் அவருடைய பயண காலம். அப்போ ஒரு மாசத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 12 ராசியவும் சுற்றி வந்துடுவார். அவர் தான் இருக்கக்கூடிய இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேகமாக சுற்றுறவர். அப்போ உங்களுடைய இந்த ஹஸ்த நட்சத்திரக்காரர்கள் எப்பவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அயராது உழைக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அதன் மூலியமா கண்டிப்பா வெற்றி வாய்ப்பையும் எட்டி பிடிக்கக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பாங்க. அப்போ அவங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கும்? எந்த வகையிலும் குறை இருக்க வாய்ப்பு இல்லை இந்த 2024. ஹஸ்தம் அப்படிங்கிறது சந்திரனுடைய சுய நட்சத்திரம். சந்திர பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அவர் உச்சமாகக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய 9ஆம் இடம். உங்களுடைய 3ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன் வந்து நீசமாகக்கூடிய ஒரு இடம். ஆனால் அவர் வந்து 12ஆம் இடத்துல தான் குருவினுடைய பார்வையில இருக்காரு இந்த வருடம் பிறக்கையில். அதுவே உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான் இந்த வருஷத்துக்கு. இந்த ஹஸ்த நட்சத்திரம் 4 பாதங்கள் வந்து இந்த கன்னிராசியில இருக்கும். இந்த ஹஸ்த நட்சத்திரம் 4 பாதங்களுக்குமே ஒரு நல்லதொரு வெற்றி வாய்ப்புகள் தான் இந்த 24 பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்து வந்து சித்திரை நட்சத்திரம். இந்த சித்திரை நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திரம். இந்த செவ்வாய் பகவான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2-3 மாசமா வந்து வக்ர சூழ்நிலையில இருக்காரு. இந்த வக்ர சூழ்நிலைகள் எல்லாமே மாறி அவருடைய நிலை அஸ்தமனத்துல இருக்காரு. அஸ்தமன காலங்கள் எல்லாமே மாறி அவருடைய நிலை உயர வாய்ப்பு உண்டு. இந்த செவ்வாய் சம்பந்தமா இருக்கக்கூடிய கோயில்களா இருக்கட்டும், செவ்வாய் சம்பந்தமா இருக்கக்கூடிய ஒரு ஜாதகரா இருக்கட்டும், சிறு சிறு பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய ஒரு நேர காலகட்டங்கள் அமையும். செவ்வாய் ஸ்தலங்கள் எல்லாம் வந்து பாருங்க, ஏதாவது ஒரு வகையில பாதிப்புக்கு உள்ளாகும் இந்த பெயர்ச்சியில. இந்த பெயர்ச்சியில குரு பகவான் வக்ர நிவர்த்தி இப்பதான் ஆகிறார். அதாவது 31/12/2023 குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. ஒரு நாள் தான். அதாவது உங்களுடைய வருட பிறப்பு வருது அப்படின்னா வருஷ பிறப்புக்கு முத நாள் தான் குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. அப்போ உங்களுடைய புது வருஷமே ஒரு நல்ல ஒரு விடிவு காலம்னு தான் அர்த்தம். எந்த வகையிலையும் ஒரு குறையை சொல்வதற்கான வாய்ப்புகளே இல்லை. இந்த சித்திரை நட்சத்திரமா இருக்கட்டும், அஸ்த நட்சத்திரமா இருக்கட்டும், உத்திர நட்சத்திரமா இருக்கட்டும், 3 நட்சத்திரக்குமே இந்த 2023 விட 24 என்பது ஒரு விடிவு காலம். அதை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.